ஓகே, ஒரு வழியாக வந்து கேக்கு எல்லாமே வாங்கியாச்சு. வழியிலங்க இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு வாஷிங் மிஷின் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் கேக் வெட்டுறதுக்கு.
வீடியோ எடுக்கிறீங்க? எதுக்கு கேக்கு?
ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் டாம் ஜெரி கப்புள்ஸ். இதுதான் வந்து நம்ம இந்த சேனல் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ. என்னடா ஜெரி ஆளகடன்னு நினைக்கிறீங்களா? ஜெரி வந்து மேலே இருக்காங்க. ஸோ நான் வந்து இது பாருங்க, இப்போ கூட எனக்கு அந்த ஃபோன் கால் வருதுன்னு நினைக்கிறேன். முக்கியமான ஃபோன் கால் தான் இது. என்னென்னா ஒரு கொரியர் நம்மளுக்கு வந்திருக்குங்க. ஸோ நம்ம அதை வாங்க தான் போயிட்டுருக்கோம். ஜெரி மேலே இருக்கா, உங்களுக்கும் சர்ப்ரைஸ் தான், அவளுக்கும் சர்ப்ரைஸ் தான். வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்தா தான் அது என்ன கொரியர்னு எல்லாருக்கும் தெரியும். சரி ஓகே, அவங்க வந்துகிட்டு இருக்காங்க. இது வந்து ஜெரிக்கு வந்து பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும். இது அவ வந்து ரொம்ப நாள் வெயிட் பண்ணுற விஷயம் தான் இது. ஸோ வந்து அவங்க வந்துட்டு இருக்காங்க. சரி வாங்க, நம்ம வந்து இப்படி பேசி இந்த போர் அடிக்கும். வாங்க வீடியோவில் போகலாம். வழியாக வந்து முக்கியமான பிளேஸுக்கு வந்தாச்சுங்க. என்னன்னா செம்ம மழை பெய்யுது வேறு. ஜெரி வந்து வீட்டில் இருக்காங்க. ஸோ வந்து அவங்க வந்து முக்கியமான ஆள் வந்து வந்துட்டு இருக்காங்களா. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னா பின்னாடி பார்த்தா உங்களுக்கு தெரியும், கடையில் நின்றுட்டு இருக்கேன். என்ன கடைனா கேக் கடைங்க. கேக் வந்து எதுக்காக வாங்க வரேன்னா அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தா தான் தெரியும் அது எதுக்காக அந்த கேக் வாங்குறாங்க அப்படின்ட்டு. சரி வாங்க, கேக் வாங்க போவோமா, வாங்க போகலாம்.
ஓகே, கடைக்குள்ளே வந்தாச்சுங்க. செம்ம மழை வேறு, நஞ்சிக்கிட்டே வந்து கடைக்குள்ளே வந்தாச்சு. சரி என்ன கேக் ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு கேமராமேன்களை கேட்டுட்டு கேக்கெலாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு வழி கேக் ஆர்டர் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து கேக்கில் வந்து ஒரு பேப்பரில் வந்து எழுதி கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் ஹாப்பி ஒன்றுன்னு போட்டிருப்பேன். அது வந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தான். என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு என்னன்னு தெரியும், அது என்னது ஹாப்பி ஒன்றுன்ட்டு. ஒரு வழியாக கேக்லாம் பார்த்து அதுக்கு நேம்லாம் கொடுத்து எழுதி அழகாக பாக்ஸில் வந்து நம்மளுக்கு பேக் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம அதை வாங்கிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான்.
ஓகே, ஒரு வழியாக வந்து கேக்கு எல்லாமே வாங்கியாச்சு. அவங்களும் வந்துட்டாங்க. செம்ம மழை, வெளியே வேறு மழையிலையும் நினச்சிக்கின்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ ஜெரி வந்து வீட்டில் இருந்துட்டு இருக்காங்க. நான் வந்து அதை வாங்கிட்டு நம்ம அப்படியே வந்து வீட்டுக்கு போக வேண்டியதான். அங்கே போய் என்ன செலிப்ரேஷன்ட்டு ஃபுல்லாக பார்க்க வேண்டியதான். வாங்க போகலாம்.
என்னடா அவன் விறுவிறுன்னு போயிட்டுருக்கான் அந்த மயிலை நஞ்சின்னு நினைக்கிறீங்களா? அவங்க வந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து கால் பண்ணியே இருந்தாங்க. நான் கேக் வாங்குறதுனால வந்து அவங்க ஃபோன் கூட எடுக்க முடியாமல் போச்சு. ஸோ பாதி பேர் வந்து இந்த வண்டியை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்மளுக்கு என்ன கொரியர் வந்திருக்கு அப்படின்ட்டு.
ஒரு வழியாக வந்து பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. நான் வந்து சைன் போடும்போது அது என்னன்ட்டு தெரியாதவங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஜெரி வந்து மேலே வந்து இருந்துகிட்ருக்கா. ஸோ அவளை வந்து இப்போ நான் கால் பண்ணி கீழே கூப்பிடணும். அவளுக்கு தெரியாத எங்கே போனேன்னு, ஏன்னா மழை செம்ம மழையா, கத்துவா வந்து எதுக்கு மழையில் நனைச்சிட்டு இருக்க அப்படின்ட்டு. சரி அவளுக்கு இப்போ நம்ம ஃபோன் பண்ணுவோம். சரி ஓகே, நம்ம ஜெரிக்கு வந்து கால் பண்ணுவோம். அவள் வந்ததுக்கப்புறம் ரியாக்ஷன் நம்ம என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணுவோம். ஏன்னு கத்துவாங்க வேறு, மழை நனைஞ்சது வேறு ஒரு பக்கம்.
வழியிலங்க இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு வாஷிங் மிஷின் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் கேக் வெட்டுறதுக்கு. ஓகே, ஓகேங்களா? இங்கே இந்த கேக் வெட்ட போகிறேன் வச்சு ஜெரி வரட்டும். லைட்லாம் அழகாக வச்சுட்டு டட்டுட்டேன். பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கும் எதுக்காக அவன் கேக்கு வெட்டானே தெரிய மாட்டேங்குதே அப்படின்ட்டு.
என்ன, எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க? எதுக்கு கேக்கு?
கேக் எதுக்கு? சரி, ஃபஸ்ட்டு இந்த மைக் மட்டும் போடு.
திடீர்னு எதுக்கு?
போடாச்சுண்ணா மைக்கு.
எதுக்கு? ஃபஸ்ட் ஓப்பன் பண்ணி பாரு.
என்ன?
ஓப்பன் பண்ணி பாரு.
என்னன்னு சொல்லாம ஓப்பன் பண்ணி பாருண்ணா.
இந்தா.
எனக்கு பிறந்த நாள் இப்போதானே முடிஞ்சுது.
ரெண்டாவது பொண்ணு வரணும்ல, அதுக்கோசம் கேக் வெட்டுறேன். என்ன இது?
ஹாப்பி 100K சப்ஸ்கிரைபர்னு போட்டிருக்கு.
ஆனால் முக்கியமாக பார்த்தா 100 சப்ஸ்கிரைப் தாண்டி வந்துட்டோங்க நாங்கள். தாண்டி இப்போ தான் கேக் வெட்டுறோம். ஏன்னா இப்போ டைம் கிடச்சிது எங்களுக்கு கேக் வெட்டுறதுக்கு.
பட்டன் வந்துச்சா?
பட்டன்ல யார் வந்துச்சு சொன்னா? இப்போ கேக்கு வெட்டின சரி, எனக்கு கஷ்டப்பட போய் கேக்காக வெட்டினா இன்னும் பட்டன் வந்துச்சா கேட்டுங்கிறேன். பட்டனும் வரல.
அப்ப பட்டன் வராம எதுக்கு கேக் வெட்டணும்?
ஐயோ, இப்போ 1 லட்சம் யாரும் கேக் வெட்ட மாட்டாங்களா? ஏன்னா மோஸ்ட் எதுக்காக நான் கேக் வெட்டுறேன்னா, அஃபிஷியலுக்கே நாங்கள் வந்து 1.5 மணி 2 மினிட் வர போகிறாங்க. அதுக்கே நாங்கள் கேக் வெட்டல 1 லட்சத்துக்கு. சரி, இந்த சேனலுக்கு வந்து ஜெரி கஷ்டப்பட்டு ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டு வந்திருக்கனால சரி கேக்கு சிம்பிளாக வெட்டுவோமே தாண்டி போயிட்டோம். சரி கேக்கு வெட்டுவோம், கேக்கு வெட்டினா ஏன் கேக் வெட்டுன்னு கேட்குறீங்க?
சரி, இந்தா கொளுத்து. எனக்கு ஆமா, நீ தான் கொளுத்த.
நீ தான் கொளுத்தும். சரி, நான் தான் கொளுத்தணுமா? சரி, கரெக்டாக கொளுத்துறேன். சரி, எதுக்காக வந்து கேக் வெட்டணும் தெரியுமா? சரி, நம்ம வந்து சேனல் ஓப்பன் பண்ணி இது ஒரு வீடியோ போடவே இல்லைங்க. காரணம் என்னன்னா, நான் வந்து எப்போ வந்து பட்டன் வருதோ இல்லை எப்போ நம்ம கேக் வெட்டுறோமோ அப்போ தான் வந்து நான் வந்து கண்டிப்பாக வீடியோ போடுவேன் அப்படின்னு சரி ரொம்ப வந்து இருந்தாங்க. ஸோ வந்து இது என்ன இது?
வந்துச்சு. வந்ததுக்கப்புறம் வரலன்னு சீன் போடுறியா?
ஆ சரி, ஃபஸ்ட்டு ஊது, அப்புறம் இது பண்ணு, ஓப்பன் பண்ணு. Happy birthday to silver button, silver button.
ஆமா, நம்மளோட சில்வர் பட்டனுக்கு இன்னைக்கு தான் பிறந்த நாள். ஃபர்ஸ்ட் யாருக்கு கூட்டணும்? சில்வர் பட்டன் கொட்டிடலாமா?
ஃபஸ்ட்டு நான் 1 லட்சம் பேர் வந்திருக்காங்கல்ல.
சில்வர் பட்டனுக்கு தானே பிறந்த நாள், அது கூட்டிடலாம். இந்தா சாப்பிட. அப்புறம் இந்தாங்க உங்களுக்கு.
ஓகே, ரெடி. எனக்கு எதுக்கு அவங்க? சரி, ம் போதா.
நீ தானே எனக்கு கூட இருந்து சப்போர்ட் பண்ண, அதுக்கு.
ஓகே, சொல்லு. ரெடி.
பட்டன் வந்துடுச்சு, ஓப்பன் பண்ணலாம்.
ஆ பண்ணு, ஓப்பன் பண்ணு. இந்தா.
கேக்கு.
உண்மையாக வந்து ஜெரி வந்து இந்த விஷயத்துக்கு வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. ஏன்னா இது எப்பயுமே சொல்ல, அவள் தான் வந்து வீடியோ எல்லாம் ஃபுல்லாகவே அப்லோட் பண்ணுற காரணமே நான் ஒன்லி கேமராமேன் தான் பண்ணிட்டு இருப்பேன். எடிட்லேருந்து ஹார்ட் ஒர்க் டப்பிங்லேருந்து எல்லாமே தான் பண்ணிட்டு இருக்காள். ஸோ அவளுக்காக நான் அப்போ வந்து கேட்டிருந்தா சேனல் ஓப்பன் பண்ணலாம்டா ஓப்பன் பண்ணலான்ட்டு. நான் தான் வந்து இப்போதைக்கு வேணாம், பொறுமையாக பண்ணலாம் பண்ணலான்ட்டு. ரீசெண்டாக சரி பண்ணிக்கோன்னு சொன்னேன். அவளே ஓப்பன் பண்ணி அவளே ஆர்டர் பண்ணி பண்ணதால தான் இந்த 1 லட்சம் பேர் வந்திருக்கீங்க.
இப்போ 1.5 லட்சம்.
என்ன ஜெரி? இப்போ 1.5 லட்சம்.
இன்னும் மானிட்டைஸ் ஆகலை, ஆகிடுச்சு. அதுக்கு வந்து ப்ராசஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. என்ன பண்ணுறது தெரியல, பார்ப்போம். அதையும் கூட சீக்கிரம் பண்ணிடலாம்.
ஒரு காலத்தில் நான் உனக்கு மெயின் அக்கௌண்ட் வாங்கினுங்க சில்வர் பட்டன், இவ்வளோ பெருசாக அழகாக கொடுத்தாங்க. இப்போ என்னடான்னா பீஸாவில் கொடுக்க மாட்டாங்க டப்பா, அந்த மாதிரி கொடுத்துறாங்க கட்சியில் யூடியூப்ல பட்டனே. ரெடி பிக்கிறது கலராகுமா?
கடை
கடை ஓப்பன் பண்ணுறேன். காலத்தில் நம்ம ஞாபகம் இருக்கா, கோல்டு பட்டன் ஒரு ஆக்டர் வாங்கணும் அஃபிஷியலுக்கு.
தீனா நைட் வாங்கணும்.
ஸோ அவர்கிட்ட இருந்து வாங்கணுங்க. சப்போஸ் இதுவே வந்து திருப்பி வந்துச்சுன்னா நம்ம அவர்கிட்ட கொடு வேலை வாங்குவோம் சொல்கிறாங்க.
1 மில்லியனா?
1 மில்லியன் வந்தால் கோல்டு பட்டன் அவர்கிட்ட வாங்கலாம்.
இப்போ நான் உன் கையில் வாங்குறேனா?
நான் அவ்வளோ பெரிய ஆளாக இல்லைங்க.
ஆமாம், நீ தானே என் கூட இருந்து சப்போர்ட் பண்ண.
இது எப்படி ஓப்பனு? இப்படி வரும்பா. இதோ இது இப்படி
ஓ
ஒரு காலத்தில் இந்த இது இப்படி தண்டனா.
பட்டன் இப்படி ஓப்பன் பண்ணுற மாதிரி பண்ணிட்டாங்களா இப்போ?
ஃபஸ்ட்டு பட்டனை பாரு, இங்கே பாருங்க. இந்தா நீயே எடு.
குட்டியாக கொடுத்துருக்காங்க, பட் க்யூட்டாக இருக்கு. இது என்னோட சேனலுக்கு வந்தது.
செம்மையாக இருக்கு. இது Tom and Jerry kitchen.
Kitchen kitchen பேர கிச்சனில் வீடு எடுத்து ரொம்ப நாள் ஆகுது.
இது பரவாயில்லைங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில் வந்து நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் கொடுப்பீங்கன்ட்டு நான் நினச்சி பார்க்கவே இல்லை. நான் வந்து ஃபஸ்ட் சேனல் ஓப்பன் பண்ணும்போதே நாங்கள் வந்து இவ்வளோத்துக்கு வரும்னு நினைக்கவே இல்லை. நான் செகண்ட் சேனல் ஓப்பன் பண்ணியும் சீக்கிரம் வந்து நான் இன்றைக்கே ரொம்ப ஸ்டன்னாக இருக்க விஷயம். எப்படி மூவ்மெண்ட் இருக்குது?
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, ஹாப்பியாக இருக்கு, ப்ரௌட் மூமெண்ட்.
சூப்பராக இருக்கா? எனக்கு நீங்கள் கோச் thanks சொல்கிறத ஃபஸ்ட்டு நம்ம ஃபேமிலி தான் thanks சொல்லி ஆகணும்.
ஆமாம், எங்களை வந்து பார்த்தீங்களே, நான் போடுற அந்த 45 செகண்ட் 50 செகண்ட் உட்காந்து பார்க்குறீங்களா, அதே பெரிய விஷயம். பட் இப்போ கொஞ்ச நாளாக வீடியோஸ் போடுறதில்ல, கண்டிப்பாக ரெகுலராக போடுவேன். ஏன்னா இது எனக்கு ஒரு பூஸ்டப் மாதிரி. அடுத்தது வந்து என்ன வாங்கணும், கோல்டு பட்டன் வாங்கணும்.
கோல்டு பட்டன் வாங்கணும்.
ஸோ அதுக்காக நான் ரெகுலராக வீடியோ போடுவேன்.
உண்மையிலே வந்துட்டு நான் இந்த டப்பாவில் கொடுக்கும்போது கொஞ்சம் நினச்சேன், என்னடா இவ்வளோ குட்டி ஒன்று கொடுத்துருக்காங்கன்னா அழகாக க்யூட்டாக இருக்குதுங்க.
இதில் என் முகம் தெரியல,
ஐயோ தினமும் தலை சிரித்துக்கா.
இங்கே மாட்டிடலாம்.
உண்மையாக செம்ம மூமெண்ட்டு. இங்கே மாட்டிடலாமா? அதை அழகாக இருக்குது.
சில்வர் பட்டன் மாட்டிட்டோம்,
சில்வர் பட்டன் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக மாட்டிருக்கும் பார்த்தீங்களா?
ஸ்டைலாக மாட்டிருக்கோம்.
சரி ஓகே. கேக் வெட்டும் போது தாங்க வந்து என்ன பாப்பு வெடிப்பாங்களே, ஆரோ குரலில் வந்துட்டு சில்வர் பட்டன் பார்க்கறதுக்காக நான் பாப்பே நாங்கள் மறந்துட்டோம் வாங்கினதால.
நான் ஞாபகம் வச்சிருந்தேன், நீ தான் வெடிக்கணும். எனக்கு நானே சர்ப்ரைஸ் பண்ணி நானே எனக்கு
நான் உனக்கு மேலே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தேன், இது எப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஏன்னா அது இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் சில்வர் பட்டன். ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட் வாங்கும்போது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சா, இந்த மாதிரி கொஞ்சம் குட்டியாக இருந்தாலும் சரி ஆர்வமாக இருக்குது எப்படி இருக்கும் பார்க்கலாம்னு சொல்லி. சரியா?
ஆ
இப்போ வந்து ஜாலியாக இருப்பாங்க.
நான் தான் பெருக்கணும்.
மேலே எவ்வளோ ஹாப்பி?
நல்லா இருக்கு.
சரி ஓகே, ஒரு வழியாக வந்து செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சிச்சுங்க. என்னால் முடிஞ்சதை வந்து சர்ப்ரைஸ் ஜெரிக்கு கொடுத்துருந்தேன். என்ன ஒன்று முக்கியமாக நான் பாப்பா மறந்துட்டேன், வேறு ஒன்றும் நானும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இதை பார்க்கணும்னு இது பண்ணிட்டேன்.
என்ன விஷயம்னா, இதை விட கேக் ரொம்ப பெருசா இருந்தது.
ஆமாங்க, சீரியஸாக கேக் கூட நான் கொஞ்சம் பெருசாக தான் வாங்கினேன், சில்வர் பட்டன். ஆனால் பரவாயில்ல எனக்கு இது
பரவாயில்ல, நம்மளை மதிச்சு அனுப்பிச்சிருக்கிறாங்களே அமெரிக்கால இருந்து, அது பெரிய விஷயம். யூஎஸ்ஏல இருந்து அனுப்பிச்சிருக்காங்க.
இப்போ இதோட நீங்கள் வந்து இருக்கக்கூடாது, இதுக்கப்புறம் கோல்டு பட்டன் வாங்கணும் சேனலில். ஓகேவா? வாங்குவியா?
வாங்குறேன்.
இப்படிதான் வாங்குவோம்னா பார்ப்போம்.
இது வரைக்கும் நாங்கள் ஃபர்ஸ்ட் வீடியோவே போடல, இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் வீடியோ. ஏன்னா இது வந்துட்டோம், வந்தக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு டாம் சொன்னாங்க. ஸோ அதனால நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இதுக்கப்புறம் ஃபுல் வீடியோ தாராளமாக போட போகிறோம்.
சரி, ஃபுல் வீடியோ நீ தாராளமாக போட போறேன்னு சொல்லிட்டல, அவங்களுக்கு என்ன நீ ஃபுல் வீடியோ போட போறேன்னு சொல்லிடலாம்ல.
என்ன மாதிரி உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்கள், அந்த மாதிரியே போடுறோம். எதுனாலுமே சேலஞ்சாக இருக்கட்டும், சாரி சேலஞ்சாக இருக்கட்டும், டே இன் விலாகாக இருக்கட்டும், எதுனாலுமே இருக்கட்டும், நாங்கள் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் வீடியோ பண்ணி போட்டுடுறோம்.
சேலஞ்சாக இருக்கட்டும். ஓகே, முடிச்சிடலாமா வீடியோவை?
Okay, thank you, thank you எல்லாருக்குமே ரொம்ப thank you எனக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணதுக்கு.
okay
இன்னும் நிறைய வீடியோஸ் வரும். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
ஓகே,
ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் அந்த பெல் ஐக்கனை தாங்கன்னு தட்டுங்க. பாய்.
பாய்.